அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஏக்கரா அழகான விவசாய பூமி தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அது பார்த்துட்டிங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவூர் to கோபிச்செட்டிபாளையம் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டில் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க, 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. அந்த உள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பஸ் ரூட்லேருந்து இந்த கட் ரோட்டில் அப்படியே உங்களுக்கு அடிக்கும் தலைக்கு கட் ரோடு தார் ரோடு பேசுங்க. தார் ரோடு பேச உங்களுக்கு 600 அடி வருங்க. அருமையான பூமிங்க. பூமி ஸ்கொயராக வருங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. மண் வருங்க எப்படின்னு அருமையான மண்ணுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் சைட் ஆகிருக்குதுங்க. ஒரு சென்டு 3.5 லட்ச ரூபாய்ங்க. இந்த பூமியினுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, அதான் பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து அப்படியே நீங்கள் இதை உள்ளே வந்துட்டிங்கன்னா இதான் பூமிங்க. ஏக்கரா 1.5 கோடி ரூபா இடத்துக்காரங்க சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, பூமி வந்து நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை லேஅவுட் பண்ணுறக்கு கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆகுங்க. உங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. அது வந்து உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து கட் ரோடு தார் ரோடு பேஸ் ஒரு 600 அடி வருங்க. சம சதுரமான பூமிங்க. அருமையான மண்ணுங்க, செம்மண்ணுங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 770 869 20 20. நன்றி, வணக்கம்.